ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொளி மூலமாக நாம் அறியலாம். சிம்ம ராசி அப்படின்னாலே சூரிய பகவான், தலைமை, பண்பு, உயர்ந்த ராசி. ராசிகளுக்கே 9 நவக்கிரகங்களுக்கு தலைமை தாங்குவர் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய சிம்ம ராசி என்பர்களே, ராசி மண்டலத்தில் ஒரே ஒரு ராசி தான். மற்ற ராசிக்கெல்லாம் 2 வீடுகள் உண்டு. இது சிம்ம ராசிக்கு மட்டும், கடகராசிக்கு ஒரே ஒரு வீடு மட்டும்தான் ராசி மண்டலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. சிம்ம ராசி என்பர்களே, இப்போ உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி, குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுடைய பெயர்ச்சி, 3 பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கிறது. இந்த 3 பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி 2025 பல விதமான பெரிய மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் தரக்கூடிய ஆண்டுகளாக அமையும். சனி பகவான் உங்களுக்கு பிடிக்காத பகைக்கிரகம், முழுமையான பகைக்கிரகம். ஏழாம் இடத்திலிருந்து திருமணம் நடத்தி வைத்திருப்பார். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் மோதல் போக்குகள் சென்ற ஆண்டுகள் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கும். சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து அட்டமச்சனி என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடமான மீன ராசிக்கு போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6க்கும் 7க்குடையவர். அவர் 8ஆம் இடமான அட்டமஸ்தானமான மீன ராசிக்கு போனாலும் சுபர் வீடு தான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய துன்பங்களை கொடுக்க காத்திருக்கிறார். அப்போ 8ஆம் இடங்கிறது ஆயுள் பாவத்தை குறிக்கும். ஆயுள் நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வழக்குகள், அசிங்கம், ஏமாற்றம், நயவஞ்சகம், சூழ்ச்சி, செய்யாத தவறுக்கு தண்டனை ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி பொருள் இழப்பு, உடம்பு சரியில்லாமல் போகிறது, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் சனி பகவான் தருவார். 8ஆம் இடங்கிறது அட்டமச்சனி.
அப்போ அட்டமச்சனியில் துன்பங்களை தருவார் என்பதுதான் ஜோதிடத்தில் விதி. ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனியில் ராசிக்குள் பயணமாகும் போது சனி பகவான் எந்த துன்பங்களை தருவாரோ அதே மாதிரி அட்டமச்சனி காலத்திலும் 2.5 வருஷ காலங்களும் போராட்டம் நிறைந்த காலமாக இருக்கும். சுபர் வீட்டில் போகிறனால ஓரளவு கொஞ்சம் போராட்டங்கள் சமாளிக்கக்கூடியத அளவுக்கு இருந்தாலும் 8ஆம் இடத்து சனி பகவான் அவ்வளவு நல்லதில்லை. அப்போ 6க்கும் 7க்குடையவர், 6க்கும் 7க்குடைய 8ஆம் இடத்துல போகிறது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள நிரந்தரமான பிரிவுகளையும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பங்குதாரர்கள் தொழில் பார்ட்னர்கிட்ட கவனமாக கையாள வேண்டும். யாரையும் நம்பி புதிய பண வரவுகளை கொண்டு செல்ல வேண்டாம். யாராவது புதுசாக வராங்க கொடுத்து வாங்கலாம் அப்படின்ட்டு பெரிய தொகையை கைமாற்ற வேண்டாம். 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லை என்று சொல்லலாம். அவர் 8ஆம் இடத்துக்கு போகும்போது விரோதிகள், எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அதை சமாளித்துத்தான் வெளிவர வேண்டியிருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஆரம்பத்திலே பேசி தீர்த்து கவனமாக கையாளுங்கள். உங்களுக்கு பெரிய கெடுபலங்கள் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். சின்ன விரோதிகள் இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலம் அந்த பிரச்சனைகளை சமாளித்து கொள்ளுங்கள். கடன்கள் கொஞ்சம் அதிகமாக உங்களை மனவேதனை உண்டு பண்ணும், கழுத்தை நெரிக்கும். பழைய கடன்களும் புதிய கடன்களும் சேர்ந்து கொண்டு அதிகமான தொல்லைகள் தர காத்திருக்கிறது. சின்ன சின்ன நோய்களும் உடம்பில் உபாதைகளும் வந்து சேரக்கான வாய்ப்பு இருக்கனால 8ஆம் இடத்து சனி, 6ஆம் இடத்து சனி பகவான் 7க்குடையவர் 8ஆம் இடத்துல போகிறது நோய் நொடிகளை தர காத்திருக்கிறார். சின்ன வியாதிகள் இருந்தாலும் சரியான மருத்துவரை அணுகி கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சனி பகவான் 7க்குடையவர் 8ல் இருக்கிறனால அரசாங்கத்தில் தனியார் உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய பணியாட்கள், கீழ்நிலை பணியாளர்கள் சொல்லலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பு தர மறுப்பார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், கேவலப்படுத்துவார்கள். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சரியாக உங்களுக்கு அவர்களை வழிநடத்தி செல்லுங்கள். சொன்ன வாயை விட்டுற வேண்டாம். அவசியம் இல்லாமல் ஏதாவது பேசிட்டேன் அப்படின்னா அந்த விவகாரமே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையை மனதையும் பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா 7க்குடையவர் 8ல் போகிறார். அது மூலம் உங்களுக்கு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ற பிரச்சனைகள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அட்டமச்சனிங்கிறது 2.5 வருஷம் கொஞ்சம் துன்பங்களை அதிகமாக கொடுப்பார். கொஞ்சம் அமைதியாக போய் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு சிம்மராசி அன்பர்கள் கனிவுடனும் கவனமாகவும் செயல்படுங்கள். எந்த நேரத்தில் எந்த பிரச்சனைகளாலும் வர காத்திருக்கிறது. லஞ்சம், தவறான போக்கில் பணம் சம்பாத்தியம் என்று சிந்தனை இருந்தால் அதை 2.5 வருஷ காலம் தள்ளி வைங்க. சின்ன தொகையை லஞ்சம் வாங்கிட்டு பெரிய தொகையை லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லி மாட்டி விடுறதுக்கு உங்களுடைய கீழ்நிலை பணியாளர்களே உங்களுக்கு காத்திருப்பாங்க. அந்த மாதிரி சதி வலையில் சிக்க வேண்டாம். அமைதியாகவும் கவனமாகவும் எல்லா விஷயத்திலும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் தெளிவாகவும் முடிவெடுத்தால் இந்த அட்டமச்சனி காலத்தில் கூட நீங்கள் பெரிய பிரச்சனையிலிருந்து விலகியே நிற்கலாம். குருவுடைய பெயர்ச்சி, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் குருடைய பெயர்ச்சியும் இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கிருக்கிறது. குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து ஜீவன தொழில் ஸ்தானமான கேந்திர இடத்தில் இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருகிறார். லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது லாபத்தை தரும் என்பது ஜோதிடத்தில் ஒரு நல்ல விதி உள்ளது. 10ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் லாபஸ்தானம் மிக சிறந்த இடம், நல்ல இடம் என்று சொல்லலாம். அப்போ குரு பகவான் 11ஆம் இடத்தில் வருகிறாரே, என்ன தருவார் அப்படின்னா, அட்டமச்சனியில் சனி பகவான் தரும் துன்பங்களுக்கு மருந்து தடவி காயங்களை ஆற வைக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக பணம் புழக்கம் நிறைந்த ஆண்டாக இது அமையும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். சிம்மராசி அன்பர்களே, 35 வயது 40 வயதை கடந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தார்னா அவர்கள் மூலம் உங்களுக்கு ஒத்துழைப்புகள், குடும்பத்தில் நல்ல ஒத்துழைப்பும் பண வரவுகளும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய நல்ல உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்புகளை உருவாக்குவார். 11ஆம் இடங்கிறது தொட்டது எல்லாம் துலங்கக்கூடியது, லாபங்கள் மற்றும் வரக்கூடியது. தொழில் லாபங்கள், உங்களுக்கு வியாபார உத்தியோக லாபங்கள் எல்லாமே சிறந்து விளங்கும். குருவுடைய பார்வை 5, 7, 9, 3 பார்வையாக பார்க்கிறார். தாம் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி உங்கள் ராசிக்கு அது 3ஆம் இடம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம் என்று சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய, புகழ் கிடைக்கக்கூடிய, பெருமை கிடைக்கக்கூடிய அளவுக்கு குருவுடைய பார்வை பெற்ற துலாம் ராசி உங்களுக்கு விளங்குகிறது. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான தனுசு ராசிக்கு விழுகிறது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அது 5ஆம் இடம், பூர்வ புண்ணியம். குழந்தைகளே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது.
வயது முதிர்ந்த பருவம் நிறைந்த ஆண் பெண் குழந்தைகள் சிம்மராசிக்கு இருந்தார்னா அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அல்லது நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைத்து அவர்கள் மூலம் பெருமை, பணவரவு, ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் இந்த ஆண்டு நடக்க காத்திருக்கிறது. பூர்வ புண்ணியம் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால எவ்வளோ பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் குருவுடைய பார்வை பெற்ற தனுசு ராசி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. குரு பகவான் தாம் 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அது ஏழுக்குடையவர். அப்போ ஏழுக்குடையவரை பார்க்கறனால சின்ன சின்ன கலத்தரத்தில் பிரச்சனை இருந்தாலும், ஏழுக்குடையவர் 8ல் இருந்தாலும் அது சமாளித்து வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பங்குதாரர்கள் பிரச்சனைகள், கூட்டாளிகள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது சமாளித்து அது மூலம் பெரிய பிரச்சனைகள் வராமல் காத்திருக்க, அது மூலம் பெரிய பிரச்சனைகள் வராமல் உங்களால் குரு பார்வை உங்களுக்கு தடுக்கும். குருவுடைய பார்வை நல்லா இருக்கிறனால எந்த பிரச்சனைகளும் சமாளித்து வெளிவரக்கூடிய நல்ல ஸ்தானமாக இருக்கிறது. அட்டமச்சனி மட்டும்தான் ஒரு பெரிய துன்பமாக இருக்கிறது. குருவுடைய இடமும் நல்லா இருக்கு, பார்வையும் நல்லா இருக்கிறனால குருவால் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்க காத்திருக்கிறது. ஏழுல வரக்கூடிய ராகு பகவான், ராசிக்குள் ஜென்ம கேதுவாக வரக்கூடிய கேது பகவான், இந்த இடப்பெயர்ச்சி ராகு கேதுவுடைய இடப்பெயர்ச்சி சரியான இடப்பெயர்ச்சி, நன்மையை தரக்கூடிய இடப்பெயர்ச்சி என்று சொல்ல முடியாது. ஏழாம் இடத்தில் வரலாமா? ஏழாம் இடத்தில் வரலாம். ஏழாம் இடத்தில் வந்தால் திருமணம் நடக்கும். திருமணம் அல்லது தாமதமாகும், அல்லது இடம் விட்டு மதம் விட்டு ஜாதி விட்டு திருமணம் நடக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் காதல் பண்ணியிருந்தீங்கன்னா வேற்று மதத்தரை கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் கொடுப்பார். கேது பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார். கேது பகவான் ஞானக்காரகன் என்று சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஆசையும் இருந்தால் கேது தரும் துன்பங்களை குறைத்துக் கொள்ளலாம். ராசிக்குள் இருக்கிறனால சில சில முடிவுகள் அவசரப்படாமல் இருக்கிறது, தேவையில்லாத சேர்க்கைகளை உண்டு பண்ணுறது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் ஆண், இந்த மாதிரி நட்பு வட்டாரங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறனால உங்களுக்கு இந்த உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளில் சேவை இல்லாமல் மூன்றாம் மனிதனுடைய தலையிட்டு அது மூலம் அவமானங்கள் வர காத்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறனால அது குருவுடைய பார்வை பெற்ற ராகு பெரிய துன்பங்களை தரமாட்டார் என்று இருந்தாலும் நண்பர்கள் வட்டாரத்தில் கவனமாக பழகுங்கள். நல்ல நண்பர்களா இது நமக்கு, இவர் மூலம் நமக்கு நன்மை நடக்குமா அல்லது கெடுதல் நடக்குமா என்பதை சரியாக ஆராய்ந்து நட்பு வட்டாரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். புதிய நண்பர்கள் ஆண் பெண் இருபாலர்கள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கொள்ள வேண்டாம். கவனமாக பழகி நமக்கு தேவை என்றால் பழகி கொள்ளுங்கள். அது மூலம் உங்களுக்கு பெரிய துன்பங்களை இருந்து நாம் விடுபடலாம். இந்த பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டுகள் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி குருவுடைய பெயர்ச்சி, சனியுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் மட்டும் அட்டமத்தில் போகிறனால கவனமாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டும் ஒரு பெரிய நல்ல பலமான ஆண்டாக மாறும். குரு பகவான் 11ஆம் இடத்தில் வந்து லாபஸ்தானத்தில் வந்து அதிகமான பணப்பழக்கம், புதிய வேலை வாய்ப்புகள், நல்ல தொழில் லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு தர காத்திருக்கிறார். இந்த 2025 புத்தாண்டுகள் நல்ல வளம் பெற்று, நல்ல செல்வம் பெற்று, குழந்தைகள் மூலம் பாக்கியம் பெற்று எல்லா அருளும் வர உங்கள் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.